30/6/2024 இன்று நம் இல்ல குழந்தைகளுக்கு என்றும் வள்ளலாய், நமது கேண்டில் ட்ரஸ்டின் நலன் விரும்பியாய், கேண்டில் ட்ரஸ்டின் சூப்பர் ஸ்டாராய் திகழும் நமது வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் உயர்திரு சீனிவாசன் ஐயா அவர்களுடைய 42வது பிறந்தநாள் விழாவை நமது இல்லத்தில் நம் குழந்தைகளுடன் கொண்டாடி மகிழ அவர்கள் விரும்பிய உணவுகள் வழங்க சொல்லியும் நமக்கு இன்று சீனிவாசன் ஐயா அவர்கள் குழந்தைகளுடன் இணைந்து அவரது பிறந்தநாளை கொண்டாடுகிறார்கள். சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் நீண்ட தூரம் நீ வாழ்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்க புகழ வேண்டும், எடுத்து காக்க ஆள வேண்டும். உனது காக்க உனது பேரை நிலவு தாங்க எழுத வேண்டும். சர்க்கரையும் தமிழி தாலாட்டை நான் சொல்லி வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you. Happy birthday to you. May God bless you. May God bless you. Happy birthday.
Happy birthday, master. வாங்க ஆறுசாமி.
இன்று நம் இல்ல குழந்தைகள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கி அவர்களுடன் தனது பிறந்தநாள் விழாவை கொண்டாடி மகிழும் எங்களது கேண்டில் ட்ரஸ்டின் சூப்பர் ஸ்டார் மற்றும் எங்களது கேண்டில் ட்ரஸ்டின் குழந்தைகளின் பசி தீர்க்கும் காமதேனுவாய் விளங்கும் எங்களது கேண்டில் ட்ரஸ்டின் நல் வழிகாட்டியுமாகிய சீனிவாசன் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை இன்று நம் இல்லத்தில் கொண்டாடி மகிழ நம் அனைத்து குழந்தைகளும் மிகவும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி மகிழ்கிறார்கள். இன்று பிறந்தநாள் காணும் சீனிவாசன் ஐயா அவர்கள் இதேபோல் இன்னும் நிறைய பேர்களுக்கு நிறைய நற்காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இதேபோல் இன்னும் பல நூறு மடங்கு நற்காரியங்கள் செய்து கொடுப்பதற்கு ஆண்டவர் அவர்களுக்கு 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்நாளை நீடித்து என்றும் அவர் விருப்பத்திற்கேற்றாற்போல் நலமுடனும் வளமுடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனை நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக பிரார்த்தனை செய்து கொள்வோம். Thank you sir. Candle ட்ரஸ்டின் சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் sir.
Thank you master.
Thank you, master.
Okay, ஸ்லோகம் சொல்லிடுவாங்க, சாப்பிடுங்க.
Annapurni ஸ்லோகம்.
Annapurni ஸ்லோகம்.
அன்னபூர்ணே சதாபூர்ணே ஜெயசங்கர ஞானதேவ ஞானவிலக்கிய சுஜாதா வேச்சா தேவிசா பாரதி.
அன்னபூர்ணே சதாபுனே ஜெயசங்கர ஞானதேவ ஞானரேக சுஜாதா பிச்சா தேவிஷா பாரதி.
உட்காந்து சாப்பிடுங்க. Thank you sir. Thank you, thank you, thank you sir.